ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வயல் மறைஞ்சதை உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கா? ஒவ்வொரு மயிலும் ஒவ்வொரு மாடலில் வந்திருக்கு. வரைஞ்சி பார்க்காமலே அப்படியே விடுவேன். என்ன மாடல் வருதோ அதான். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ண அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. முருகர் ஒவ்வொரு வடிவத்துலேயும் இருக்கிறார். நீ ஸ்கூல் கிளம்பலையே பாப்பா?
போகணும்.
எப்போ?
இப்போதான் ஏழு மணி ஆயிடுச்சு, அதுக்குள்ள எப்படி கிளம்பும்?
எப்போ கிளம்புனா தான் சீக்கிரமாக கிளம்ப முடியும்.
இப்பயும் ட்ரெஸ் போட்டுருமா? குளிச்சோடனே ட்ரெஸ் போட்டுருமா?
மேல் கழுவு.